Tube Tamil வணக்கம். வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் அமெரிக்காவிற்கு கடும் எச்சரிக்கை. நெருப்புடன் விளையாட வேண்டாம் என்று பெரும் எச்சரிக்கையை அவர் விடுத்திருக்கின்றார். இதற்கு காரணம், அமெரிக்கா எட்டு பில்லியன் டாலர்கள் பெறுமதியான ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்கியிருக்கின்றது. அந்த ஆயுதங்கள் அங்கு முக்கியமல்ல, அதைவிட பெரும் பிரச்சனை நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு சென்று குறி தவறாமல் தாக்கக்கூடிய பிரசீஸ் ஏவுகணை என்கின்ற ஏவுகணைகளை அந்த பாக்கெட்டுக்குள் அடைத்திருக்கின்றது. இந்த ஏவுகணை மிக ஆபத்தானது. ரஷ்யா இப்பொழுது உக்ரைனுக்குள்ளே ஊடுருவி இருக்கின்ற டொனியட்ஸ் பகுதி உள்ளிட்ட பெரும் மாநிலங்களிலே அவர்களுடைய தலைமை கட்டமைப்புகள், கட்டளை பணியகங்கள், ஆயுத களஞ்சியங்கள் இருக்கும் இடங்களை சற்றும் விலகாமல் குறி தவறாமல் தாக்கி அழிக்கக்கூடிய இந்த ஏவுகணைகள் ரஷ்யாவிற்கு பின்னடைவை ஏற்படுத்தும். அதுபோல உக்ரைனுடைய எல்லையில் இருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு ரஷ்யாவை சகல இடங்களிலும் பின்வாங்க செய்யக்கூடிய அளவிற்கு சக்தி மிக்கதாக இருக்கின்றது. இது ரஷ்யாவுடன் நேரடி போருக்கு செல்வது போன்ற ஒரு விஷ பரீட்சையாகும். ரஷ்யா என்ற நாட்டுடன் மோதுகின்றீர்கள், இதனுடைய விளைவு சாதாரணமாக அமையாது. சிங்கத்தின் குணம் அறியாது சிறுபிள்ளை ஒன்று அதை சீண்டுவது போன்ற வேலையை ஐரோப்பா செய்து கொண்டிருக்கின்றது. மத்திய கிழக்கு போர்க்குளமாக மாறுவது என்பதல்ல, இந்த செயலினால் ஐரோப்பாவே போர்க்குளமாக போகின்றது என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். தவறுகளை மன்னிக்கலாம், இப்பொழுது அமெரிக்கா செய்திருப்பது தவறுகளிலெல்லாம் பெரும் தவறென்றும் அவர் கூறுகின்றார். ஹிஸ்புல்லாவை துடைத்தறிவதற்கு பாவித்தது போன்ற மிக கூர்மையான ஏவுகணைகளாக இவை இருக்கின்ற காரணத்தினால் உக்ரைனுக்கு பல வழிகளில் இது துணையாக அமையும். ரஷ்யா பல இடங்களில் பின்வாங்க வேண்டிய சூழலும் ஏற்படும். மேலும் உக்ரைன் இப்பொழுது ரஷ்யாவிற்கு எதிராக உக்ரைனில் மட்டும் போர் புரியவில்லை, ஆப்பிரிக்கா கண்டத்திலும் போர் புரிந்து கொண்டிருக்கின்றது. ரஷ்ய படைகள் எங்கெல்லாம் செல்லுகின்றதோ அங்கெல்லாம் செல்லுகின்றார்கள். மத்திய கிழக்கிற்கு கூட ரஷ்ய படைகளை விரட்டி கொண்டு சிரியாவிற்குள் இறங்கி இருக்கின்றது உக்ரைனிய படைகள். இதனால் மத்திய கிழக்கில் இந்த ஏவுகணைகளை பாவிக்க வேண்டிய சூழல் வரப்போகின்றது. இது கிழக்கு ஆசியாவை நோக்கி வராது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. கிம் ஜோங் உங்கிற்கு கூட இது ஆபத்தானது என்பதை அவர் உணராமலும் இல்லை. இதனால் தான் அமெரிக்காவினுடைய இந்த செயல் தனியே உக்ரைன் சார்ந்தது அல்ல, இது பல மட்டங்களில் ஆபத்தானதாக இருக்கின்றது. ரஷ்யாவுடன் நெருப்புடன் விளையாடாதீர்கள் என்றவர் கூறினாலும் தன்னுடன் விளையாட வேண்டாம் என்பதைத்தான் இந்த செய்தியின் மூலம் அவர் பதிவிட்டிருக்கின்றார். இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய ட்ரோன் தாக்குதல்கள் உக்ரைன் மீது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. உக்ரைனினுடைய சுமி வட்டகையில் இருக்கின்ற, அதாவது வடகிழக்கு உக்ரைன் பகுதியில் வைத்தியசாலை ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒன்பது பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள், பத்தொன்பது பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இதில் ஒரு மருத்துவ தாதியும் மரணமடைந்திருக்கின்றார். மற்ற நோயாளர்கள் உரிய இடங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இரவு மட்டும் எழுபத்தி மூன்று ஆளில்லா விமானங்கள் உக்ரைன் மீது தாக்குதலை நடத்தின. இரண்டு ஏவுகணைகளும் ஏவப்பட்டிருக்கின்றன. இன்னொரு தாக்குதலில் உக்ரைனினுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதி கொல்லப்பட்டிருக்கின்றார். இவர் காரில் சென்று கொண்டிருந்த வேளை ஆளில்லா விமானம் தாக்கி இருக்கின்றது. இதே காரில் சென்ற மூன்று பெண்கள் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் புதியதொரு செய்தியை சொல்லுகின்றது. எப்படி லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய முக்கிய தலைவர்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியதோ அது போன்ற குறி தவறாத தாக்குதல்களை உக்ரைனுக்குள் ரஷ்யா நடத்தப் போகின்றதா என்ற கேள்வியை இந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி மீது நடத்தப்பட்ட தாக்குதல் எழுப்புவதாக இருக்கின்றது. ரஷ்யா ஒரு பாதையில் செல்ல, இஸ்ரேல் இன்னொரு பாதையில் செல்ல, இந்த இருவருமே ஒருவரை ஒருவர் பார்த்து காப்பி அடிப்பது போல தாக்குதல்களை மாற்றி பெரும் நெருக்கடியான இடம் நோக்கி விவகாரத்தை கொண்டு சென்றுவிடக் கூடிய அபாயங்கள் எல்லா இடங்களிலும் தெரிகின்றது. ஏனென்றால் ரஷ்யா உக்ரைன் மீது மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல் என்று கூறியது, அதே பாணியில் இப்பொழுது இஸ்ரேல் லெபனான் மீது தாங்கள் நடத்துவது மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல் என்று கூறுகின்றது. மத்திய கிழக்கில் அமெரிக்காவினுடைய அதிகாரத்தை பின்வாங்க செய்து ரஷ்யா எப்படி உள்ளே வந்து சேர்ந்ததோ அதுபோல உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு நெருக்கடியை அமெரிக்கா ஏற்படுத்தியது. இந்த இருவருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலின் பிரதிபலிப்புகளாகவும் இவை இருப்பதை மறுக்க முடியாது. நேபாள நாட்டில் கடுமையான மழை பெய்து நூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். முப்பத்தி ஒரு பேரை காணவில்லை. தலைநகர் காட்மண்டுவில் மட்டும் முப்பது சென்டிமீட்டர் அளவிலான மழை பொழிந்து தள்ளி இருக்கின்றது. அப்பகுதியில் இருக்கும் பக்மாதி என்கின்ற ஆறு பெருக்கெடுத்து பரவலாக்கம் அடைந்து கொண்டு இருக்கின்றது. நேபாள நாடு இமயமலை பகுதியில் அமைந்திருக்கின்றது. மிகவும் பின்தங்கிய நாடு, உள்ளக கட்டமைப்புகள் ஒழுங்கான முறையில் அமைக்கப்படாத நாடு. வெள்ளம் அவற்றை துடைத்தறிந்து சென்று கொண்டிருக்கின்றது. இது நேபாளத்திற்கு பெருவீழ்ச்சியாக இருக்கின்றது. இதற்கிடையில் இப்பொழுது வந்திருக்கின்ற புதிய செய்திகளின்படி இஸ்ரேலிய படைகள் தாக்குதலை ஆரம்பித்து விட்டன என்றும் தென்புற லெபனானில் அது தொடங்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மறுபுறம் லெபனானினுடைய தலைநகர் பெய்ரூட்டில் இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற வெடிமருந்துகள் ஏவுகணைகள் கொண்ட ஓர் ஆயுத களஞ்சியத்தை இஸ்ரேலினுடைய படைகள் தகர்த்திருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த தாக்குதல் என்பது தென்புற லெபனானில் மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல் அல்ல என்பதை வடபுல லெபனானில் இருக்கின்ற பெய்ரூத்தில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் எடுத்துக்காட்டுவதாக அமைந்திருக்கின்றது. இந்த விவகாரம் இப்பொழுது குறிப்பிடப்படுவதை போல நாம் சிறிய அளவில் தான் செல்கின்றோம் என்பது அல்ல. இது பாரிய பரந்த ஆரை வடிவிலான பெரும் தாக்குதலாக மாறப்போகின்றது என்று கிறிஸ்டியான் மௌரிட்சன் கூறியது போல நிலைமைகள் இருப்பதை இந்த இரண்டு செய்திகளும் காட்டுகின்றன. தொடர்ந்து பல சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.